கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலும் இருந்து ஜெயம் வராது. சங்கீதம் எழுபத்தைந்து ஆறு. கிழக்கு மேற்கு என்பது நாம் அறிந்த திசைகள். வனாந்தர திசை என்பது தெற்கு திசையை குறிக்கும். இம்மூன்று திசைகளிலிருந்து ஜெயம் வராது என்றால் வடக்கு திசையிலிருந்து ஜெயம் வருமா என்பதை கேள்வியாக வைப்போம். வடதிசையில் என்ன இருக்கிறது பார்க்கலாமா? சங்கீதம் நாற்பத்தெட்டு இரண்டில் வடதிசையிலுள்ள சீயோன் பர்வதம் வடிப்பமான ஸ்தானமும் சர்வ பூமியின் மகிழ்ச்சியுமாயிருக்கிறது, அதுவே மகாராஜாவின் நகரம். சீயோன் பர்வதமானது வடதிசையிலே இருக்கிறது என்பதை இவ்விடத்திலே காண முடிகிறது. அப்படியானால் சீயோன் பர்வதத்தில் யார் இருக்கிறார்கள் என்றால், ஏசாயா எட்டு பதினெட்டில் இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். சீயோன் பர்வதத்தில் சேனைகளின் கர்த்தர் வாசமாயிருக்கிறார் என்று பார்க்கிறோம். நீதிமொழிகள் இருபத்தொன்று முப்பத்தொன்றில் ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று வாசிக்கிறோம். ஆகையால் வடதிசையில் உள்ள சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஜெயம் வருவது என்பது சாத்தியம். ஆம், ஜெயம் நமக்கு கர்த்தராலே வருகிறது. கர்த்தர் ஒருவரே நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறவர். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.